Hello friends, good afternoon. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. எல்லோரும் சொல்லுவாங்க, ஒன்று போனால் ஒன்று வருதுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று போங்காட்டியுமே ஒன்று வந்துடுது எப்பயுமே. நல்லதில்லை, கெட்டது. அதாவது லாஸ்ட் வீக் ஃபுல்லாக ஜனவரி பிறந்ததுலேருந்தே ரொம்ப வீசிங், இருமல் ஜாஸ்தியாக இருந்தது. நைட் தூங்கவே முடியல. ரெண்டு மூணு நாள் நைட் தூங்கவே இல்லை. என்னால் ஹஸ்பண்டும் தூங்காமல் ஹாலில் வந்து வந்து உட்காந்துருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட் வீக் புதன்கிழமை நைட்டு வந்து டாக்டர் போய் பார்த்தோம். அதாவது லாஸ்ட் இயர் ரொம்ப எனக்கு சிவியராக நிமோனியா வந்து பெட்டில் அட்மிட் ஆகி இருந்தேன். அப்போ பார்த்த டாக்டர் தான் வந்து பார்க்க போனோம். அவர் ரொம்ப சத்தம் போட்டார். மே மாதம் ரெண்டாந்தேதி வந்திருக்கீங்க ரிவ்யூக்கு, அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழிச்சு வர சொன்னேன், நீங்கள் வரவே இல்லை அப்படின்னாரு. ஆமாம் சார், எங்கள் வீட்டில் டெத்து மேலே டெத்து டெத் ஆகிடுச்சு, என்னால் வந்து இதில் வந்து என்னால் கவனம் செலுத்த முடியலை சொன்னேன். ரொம்ப அதிகமாக சளி வச்சுருக்கீங்க, எப்படி என்ன இப்படி ஹெல்த்தை பார்த்துக்காமல் இருக்கீங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒன் வீக் கழிச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நெப்ளைசர் அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ நம்ம மிஷின் அங்கே இருக்குது. மிஷினே வாங்கியாச்சு லாஸ்ட் இயரு, மாஸ்க்கு மிஷின் எல்லாமே. அதுவும் நீங்கள் வந்து நெப்ளைசரும் வச்சுக்கணும் கண்டிப்பான்னு சொல்லிட்டாரு. டெய்லி வந்து ஒன் வீக்கு இன்ஜெக்ஷனும் பண்ண சொல்லிட்டாரு. அன்றைக்குமே இன்ஜெக்ஷன் பண்ணி அனுப்புனார். அதுக்கப்புறம் இது வந்து வாய் வழியாக நம்ம இழுக்கிறது. இதுக்கு வந்து பேர் வந்து இந்த இன்ஹேலர் மாதிரி பாருங்க, ரெஸ்பி ஹேலர். வாய் வழியாக இழுக்க தம் கட்டி இழுக்க சொல்கிறாங்க. ஒரு டென் செகண்ட் கவுண்ட் பண்ண சொல்கிறாங்க. முடியல, என்னால் தம் கட்டி இழுக்கவே முடியல. இப்போ இது ஓப்பன் பண்ணிவிட்டு இது ஓப்பன் பண்ணிவிட்டு இது இப்படி இப்படி திருப்பினோம்னா ஓப்பன் ஆகும். இதில் வந்து இதில் வந்து கேப்சூல் இருக்குது. இது ஒரு கேப்சூல் போட்டுட்டு தம் கட்டி இது வந்து வாய் வழியாக இழுத்துட்டு இந்த வாயிலேருந்து அப்படி ஸ்லோவாக க்ளோஸ் பண்ணிகிட்டே வாயை இதை வெளியில் எடுத்துட்டு மூக்கு வழியாக மூச்சு விடணும். அந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காங்க ரெண்டு வேளை. அது பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிகிட்டு இருந்தால் கூட என்ன பண்ணேன், டெய்லி வந்து ஸ்கூலுக்கு போனேன். ஏன் போனேன்னா, நாங்கள் மூணு டீச்சர்ஸ் தான் இருக்கோம் ஸ்கூலில், ஹெச்எம் ப்ளஸ் ரெண்டு அசிஸ்டன்ட் டீச்சரு. அதில் ஒருத்தவங்க வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. அதனால் ரொம்ப கஷ்டம், நம்மளும் போகலான்னு அதோடையே நான் ஸ்கூலுக்கு போயிட்டுருந்தேன். போயிட்டுருக்கும்போது சண்டே வந்து இதுவே என்ன முடியலை. இப்போ பதினாலாந்தேதி ரிவ்யூ வர சொல்லி சொல்லியிருக்காரு, இதுவே முடியலை. அப்படி இருக்கும்போது சண்டே வந்து என்ன பண்ணேன், ஒரு காலைல ஒரு பத்து மணி இருக்கும், வீடு பெருக்கிட்டே போனேன். சும்மா இருக்கக்கூடாதா? அங்கே பாப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதில் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி இருக்கும். அது ஓப்பன் பண்ணிட்டு ரொம்ப கன்றாவே போட்டு வச்சுருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு குனிஞ்சு ஒவ்வொரு பொருளாக எடுத்தேன். எனக்கு இடுப்பு வலிச்சுது. சரி ஹஸ்பண்ட் இதை கவுத்து விட்ருங்க க்ளீன் பண்ணலான்னு சொல்லி கவுத்து விடும்போது அங்கே கிளாஸ் வளையல் இருந்தது ஒரு செட்டு, அது மேலே கவுத்துட்டு வாங்கன்னு கிட்டக்க போய் அதை வளையலை நவுத்தலாங்கும்போது அவங்க கை தவறி அந்த பாக்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சு, என் காலில் விழுந்துருச்சு. விழுந்து காலில் வெட்டுப்பட்டு ரத்தமும் ஊற்றுது, வலி துடியாக துடிக்கிறேன். கற்று கத்துன்னு கத்தி என் தொண்டை காஞ்சி போய் மயக்கமே வந்துருச்சு.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுத்துக்கோ, ஒன்றும் இல்லை, கால் வீங்கலை, ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. விழுந்த வேகம் தான் சொல்லிட்டாங்க. போயிட்டு என்ன பண்ணாங்க, இந்த ஜெல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த ஜெல்லை தடவிட்டு படுத்திருந்தேன். கச்ச கச்ச கச்சன்னு இருக்குது ஒரு மாதிரி காலில். அது சொன்னோடனே இல்லை வேர்க்கும், இந்த ஜெல்லு தடவுனது ஒரு மாதிரி வேர்க்கும் அதான்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த காலால் இந்த கால் வலியை வந்து இப்படி அழுத்தி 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 விட்டுக்கிட்டு தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கிட்டு படுத்திருக்கேன். சரி ஏஞ்சி வந்து சாப்பிடுவோன்னு பார்த்தா இந்த கால் ஃபுல்லாக ப்ளட்டு, இது ஃபுல்லாக ப்ளட்டு, இங்கெல்லாம் ப்ளட்டு, என் காலில் ஃபுல்லாக எல்லாம் ப்ளட்டு ப்ளட்டு நிற்கவே இல்லை போல இருக்குது. அது பார்க்காம படுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஏஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும், என்னால் தாங்க முடியல, வாங்க டாக்டர்கிட்டன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் இப்போ தான் லஞ்சுக்கு போயிட்டார் சொல்லிவிட்டு அந்த இது உள்ளே இருக்குது, அந்த புண்ணு வந்து அடிப்பட்ட காயம் இது உள்ளே இருக்குது, அந்த காயத்தை மட்டும் தொடச்சிட்டு மருந்து வச்சு பேண்டேஜ் போட்டு அனுப்பிட்டாங்க வீட்டுக்கு போங்கன்னு. ஈவினிங் வாங்க டாக்டர் வந்தோடனேன்னு. ஈவினிங் போகிறோம். ஃபைவ் ஓ கிளாக் போனால் வீல் சேரில் வச்சு தான் உள்ளே கூட்டு போக முடியும். என் காலை அடி வைக்கவே முடியல, கால் ஃபுல்லாக வீங்கிடுச்சு, இந்த விரல் ஃபுல்லாகவே வீங்கிடுச்சு. அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா இந்த கட்டை விரல்லேருந்து இங்கே வருது பார்த்திங்களா இந்த எலும்பு, இந்த மூணு விரலுக்கு ஒரு எலும்பு போல இருக்குது, எல்லாம் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. செம வலி. இப்போ வந்து உள்ளே வந்து மாவு மாதிரி ஏதோ ஒரு இது வச்சு கட்டி அது மேலே இந்த பேண்டேஜை போட்டு விட்ருக்காங்க, கட்டி விட்ருக்காங்க. கால் அடியே வைக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, இதில் என்ன கொடுமைனா இப்போ கால் வலியை விட ரெண்டு ஷோல்டரும் வலிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நவுந்து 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 போகிறேன், கையை ஊனிக்கிட்டு ஒவ்வொரு இடத்துக்கு நவுந்து நவுந்து போகிறேன். அதனால எனக்கு கால் வலியை விட கை வலி ஷோல்டர் வலி அழுகையே வருது. என்ன பண்ணுறது, நைட்டில் மட்டும் நவுந்து நவுந்து போய் உள்ளே படுத்துக்கிறது. காலையில் நவுந்து நவுந்து வந்து இங்கே வந்து இங்கே பாருங்கள், பசங்க வந்து பெஞ்சில் ஒரு செட்டப் பண்ணி போயிருக்காங்க. பெஞ்சில் வந்து ரெண்டு தலாணி, காலுக்கு வந்து ரெண்டு தலாணி வைக்க சொன்னார், ஒன்று தான் வச்சுட்டு போயிருக்காங்க. இப்படி தான் போகுது. சண்டே வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டாங்க. சண்டே வந்து கூடார வெள்ளிங்கிறதுனால நான் வந்து நான்வெஜ் சாப்பிடல. கொஞ்சோண்டு சாதம் வச்சு ரசம் வச்சு இந்த வலியோடையே நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஃப்ராக்சர்னு தெரிஞ்சுது. அப்புறம் நைட்டுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேஸ் ஸ்டவ் வந்து கீழே இறக்கி வச்சுட்டாங்க. அதில் அப்படியே நவுந்து நவுந்து போய் தோசை ஊற்றி தர்றது. நேற்று வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, கேண்டீன் லஞ்ச் கொடுத்து அனுப்பியாச்சு. இன்றைக்கி வந்து நைட்டே காலை நீட்டி போட்டுக்கிட்டு கீழே உட்காந்து காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். காலைல வெஜிடபிள் பிரியாணி வச்சு செஞ்சு கொடுத்துட்டேன். காலையில ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், ஏன் இந்த மாற்றம், என்ன நடந்ததுன்னு. அதுக்கு இதுதான் ரீசன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க, இப்போ நாங்கள் இதெல்லாம் கேட்டோமா அப்படின்னு கேட்பீங்க. எனக்காக ஒரு இதயங்களாவது இருக்கும், என்னோடய வீடியோ வரல என்னாச்சு ஏதாச்சும் நினைப்பாங்க, அதுக்காக தான் போட்டேன். எல்லாருமே வேலை செய்யும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யுங்க. எது எப்போ என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ மண்டே டியூஸ்டே ரெண்டு நாளும் லீவு தான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் பொங்கல் கழித்து லீவ் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகணும், எப்படியா இருந்தாலும் போயே ஆகணும். ஆனால் டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு, பெயின் குறவே ரெண்டு நாள் ஆகும், அதுக்கப்புறம் இது நல்லா க்யூராக டூ வீக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காரு. டூ வீக்ஸ் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஸ்கூல் போயிடுவேன், இதே மாதிரி போயிட்டு எப்படியாவது ஒரு சேரில் உட்காந்து ஒரு சேரில் கால் நீட்டிட்டு கூட இருந்துருவேன். ஆனால் என்ன பண்ணால் ரெஸ்ட் ரூம் போகிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். செப்பல் போட முடியாது, ரொம்ப மண்ணு மண்ணுமா இருக்கும், காலில் தண்ணி ஊற்றிட்டு வரணும். அதனால யோசனையாக இருக்குது. கடவுள் தான் காப்பாற்றணும்.
உங்களை வந்து ரொம்ப போர் அடிச்சிருந்தேன். உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்த சொன்னேன்னு நினச்சிங்கன்னா சாரி, மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.